ஜாவால இம்யூட்டபிள் கிளாஸஸ்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ ஸ்ட்ரிங்குங்கிறது ஒரு இம்யூட்டபிள் கிளாஸ், ரேப்பர் கிளாஸஸ் எல்லாம் இம்யூட்டபிள் கிளாஸ். இம்யூட்டபிள் கிளாஸ்னால் அந்த கிளாஸோட ஆப்ஜெக்ட்ஸை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ இதில் இருக்கிற ஒரு interview question, user defined immutable classes create பண்ண முடியுமா அப்படிங்கிறது. அப்போ யூசர் டிஃபைன்டு கிளாஸஸ் கிரியேட் பண்ணணும்னா மூணே மூணு ரூல் தான். ஒன்று, அந்த கிளாஸ் நம்ம கிரியேட் பண்ணுற கிளாஸ் ஃபைனல் கிளாஸாக இருக்கணும், அதுக்கு சப் கிளாஸ் எதுவும் கிரியேட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, அந்த கிளாஸில் வச்சிருக்கிற டேட்டா மெம்பர்ஸ், அதாவது ஃபீல்ட்ஸ், அது ப்ரைவேட்டாக இருக்கணும். ப்ரைவேட்டாக மட்டும் இல்லை, ஃபைனலாகவும் இருக்கணும். அப்போ தான் வேறு கிளாஸ்ல இருந்து அதை எடிட் பண்ண முடியாது. மூணாவது, இப்போ இந்த ப்ரைவேட் வேரியபிளை நம்ம ஆக்சஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்கு கெட்டர் மெத்தட் வச்சிருக்கலாம். ஆனால் செட்டர் மெத்தட் வைக்கக்கூடாது. ஏன்னா செட்டர் மெத்தட் வச்சா எடிட் ஆயிடும். இந்த மூணு ரூலையும் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம ஒரு இம்யூட்டபிள் கிளாஸ் கிரியேட் பண்ணிடலாம். இப்போ பாருங்களேன், இங்கே நான் ஒரு இம்யூட்டபிள் டெமோன்னு ஒரு கிளாஸ் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஒரு ப்ரைவேட் ஃபைனல் வேரியபிள், அதுக்கு ஒரே ஒரு கெட்டர் மெத்தட், அவ்வளோதான்.